கிட்டத்தட்ட இரநூறு பொண்ணுகளை கடத்தி ரேப் பண்ண திருநாவுக்கரசு அண்ட் அவரோட கேங் கேஸ் தான் இப்போ டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போலீஸ். ஸோ இது குறித்து நிறையா செலிபிரிட்டிஸும் பொதுமக்களும் அவங்களோட கோவத்தையும் கருத்தையும் வெளியிட்டிருக்காங்க. அப்படி அவங்க வெளியிட்ட கருத்துக்களோட வீடியோ தொகுப்பு தான் இது.
நான் உங்களை தான் நம்பி வந்தேன், ஏன் என்னை இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கதறும் போதும் பெல்ட்டால் அடிக்காதீங்க நீங்கள், நான் நான் கலட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கதறும் போதும் அதை பார்க்கும்போது மனசு அப்படியே கடந்து கொதிக்குது. ஈரக்கோலெல்லாம் அப்படி ஒரு பெரிய ஒரு ஒரு பாதிப்பு எனக்கு இருக்குது. இந்த போன்ற இந்த மாதிரி கேவலமான ஈனத்தனமான எச்ச நாய்ங்க அவனுங்களை ரோட்டில் செருப்பை கலட்டி அடித்து அந்த புறம்போக்குகளை அவருடைய உறுப்பை வெட்டி வீசணும். இந்த அரபு நாடுகளில் கொடுக்கக்கூடிய தண்டனை போல நம்ம இங்கே இந்தியாவிலையும் கொடுத்தாதான் இந்த மாதிரி கேவலமான ஈனத்தனமான எச்ச நாய்ங்க வந்து திருந்துவாங்க. நான் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், கட்சிக்காரர்களுக்கு, அது அதிமுகவாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும், உங்கள் கட்சிக்காரனுங்க இந்த மாதிரி கேவலமான வேலைகளை பண்ணானா அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணாமல் முதல்ல அந்த நாய்ங்களை செருப்பை கலட்டி நீங்கள் அடித்தாதான் உங்கள் மேலே மக்களுக்கு மரியாதை வரும். நல்லது பண்ணும்போது மட்டும் எங்கள் கட்சிக்காரன் நல்லது பண்ணிட்டான்னு சொல்லிட்டு மார்த்தட்டிக்கிற நீங்கள் அந்த நாய்ங்க அந்த மாதிரி பண்ணும் போதும் அந்த நாய்ங்களை வந்து செருப்பை கலட்டி அடித்து அவனுங்களுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்கள் தான் முதல்ல இது பண்ணணும். இந்த அதிமுகவில் இந்த போல இந்த கேவலமான நாய்ங்க பணத்துக்கு தயவு செய்து அதிமுகவில் இருக்கக்கூடியவங்க சப்போர்ட் நீங்கள் பண்ணீங்கன்னா இதை விட கேவலமான ஈனத்தனமான ஒரு வேலையை எந்த கட்சிக்காரரும் செய்ய மாட்டாங்க. நான் தெ நான் தெளிவாக சொல்கிறேன், எவ்வளோ ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணுங்களை நூறு பொண்ணுங்களை இந்த மாதிரி கேவலமாக கேடு கட்டத்தனமாக இது பண்ணி வச்சிருக்கானுங்க. எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுங்களா இது? தயவு செய்து இந்த மோளை இந்த மாதிரி கேவலமான வேலைகளை செய்யக்கூடிய பைத்தியக்கார திருட்டு நாய்களை நம்ம பார்த்தீங்கன்னா ரோட்டில் செருப்பை கலட்டி அடித்து துரத்தி விடணும். அதே போல் இந்த இந்த பெண்களுக்கும் நான் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நூறு பொண்ணுங்க, ஒரு அந்த முதல்ல ஒரு பொண்ணு பாலியல் பலாத்காரம் ஆனதுக்கு அந்த முதல் அந்த ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா மீதி இருக்கக்கூடிய தொண்ணூத்தொம்போது பெண்களுடைய அந்த வாழ்க்கை பறி இந்த மாதிரி ஆயிருக்காது. தொண்ணூத்தொம்போது பொண்ணுங்களுக்குமா இதை சொல்றதுக்கு தைரியம் இல்லாமல் போச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இவ்வளவு பெரிய பெண் ஆளுமைகள் இருக்கக்கூடிய இந்தியாவில் தனக்கு நடந்த ஒரு கொடுமையை வெளியில சொல்ல முடியாத பக்குவத்தில் தான் பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெண்கள் தயவு செய்து உங்களுக்கு நடக்கக்கூடிய இது போன்ற கேவலமான ஒரு செயலை யார் செய்தாலும் அது எவ்வளோ பெரிய பெரிய ஆளாக இருந்தாலும் நீங்கள் வந்து வெளியில் அதை சொல்லணும், அவனுங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், நீங்களே செருப்பை கலட்டி அவனை அடிக்கணும். அந்த பக்குவத்தை தயவு செஞ்சு வளர்த்துக்குங்க. எல்லா பெண்களுமே ஒரே மாதிரி இருந்துக்கிறது தான் ஒரு கஷ்டமா இருக்கு.
தொண்ணூத்தொம்போது பெண்கள் வந்து அந்த அவங்களுடைய வாழ்க்கை வந்து அந்த மாதிரி ஆயிருக்காது. ஒரு பெண் அந்த ஒரு பெண் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாலோ இல்லை அவன் அந்த விஷயத்தை வெளியில் சொல்லியிருந்தாலோ தொண்ணூத்தொம்போது பேரோட வாழ்க்கை வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கும். எல்லாருமே அது ஒரு பொண்ணு கதறுது, என்னை பெல்ட்டால் அடிக்காதீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறேன், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு நான் உங்களை தானே நம்பி வந்தேன், என்னை ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கடந்து அழுது. அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுங்களா? இப்போ இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய இந்த பெண் ஆளுமைகள் நிறைந்த இந்த சமூகத்தில் பார்த்தீங்கன்னா தனக்கு நடந்த கொடுமையை கூட வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பெண்கள் மனநிலை இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செய்து பெண்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு
எல்லாருக்கும் வணக்கம். ஒன்றும் இல்லை, பொள்ளாச்சியில் ஒரு பொண்ணுக்கு நடந்த பாலியல் சித்திரவதையை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. பட் அது முடிஞ்சிருச்சு. நான் அதை பற்றி எதையும் பேசி அந்த பொண்ணை அசிங்கப்படுத்த விரும்பல. என் மனசில் ரொம்ப நாள் பட்டதை சொல்லணும்னு தான் வந்தேன். ரேப் பண்ணுற எல்லா ஆண்களுக்கும், ரேப் பண்ணுற எல்லா பொட்ட பசங்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ஒரு பொண்ணு மேலே ஆசை இருந்துச்சுன்னா அந்த பொண்ணுகிட்ட போய் கேளுங்க, நீ வேணும்னு சொல்லுங்கள். அந்த பொண்ணு பிடிக்கலன்னா விட்டு விலகிடுங்க. இல்லை இன்னும் ஆசை அதிகமாக இருக்குன்னா அதுக்காகவே வேற மாதிரி இருக்காங்க நிறைய பொண்ணுங்க. அவங்ககிட்ட ஒரு ஆயிரமோ இல்லை ஐநூறுரூவா கொடுத்து போங்க. அவங்க நீங்கள் நினைக்கிறத விட அதிகமான சுகத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி சந்தோஷப்படுங்க. அதை விட்டுட்டு செக்ஸ்னா என்னன்னு தெரியாத சின்ன குழந்தைங்க, காலேஜ் போகிற பொண்ணுங்க, ஸ்கூல் போகிற பொண்ணுங்க, தான் வீட்டு பாரத்தை தான் தோளில் சுமந்துட்டு வேலைக்கு போகிற பொண்ணுங்க சூழ்நிலையை பயன்படுத்தி அவங்கள காயப்படுத்தி, கட்டாயப்படுத்தி, வற்புறுத்தி, துன்புறுத்தி அதில் சந்தோஷம் அடையாங்களா? எச்ச எச்சங்களா? எல்லா ஆம்பளை பசங்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாமல் அந்த பொண்ணு கழுத்து கீழே பார்க்குறவன் ஆம்பளையே இல்லை.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த பொள்ளாச்சி சம்பவம் பற்றி தொடர்ந்து எல்லாரும் ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அரெஸ்ட் pollachi ரேபிஸ்ட் அந்த மாதிரி ஹேஷ்டேக் எல்லாம் போட்டு ரொம்ப முக்கியம்தான். உடனடியாக அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதும், அவங்க என்ன அரசியல் சார்பில் இருந்தாலும் அவங்கள கைது பண்ணி அவங்களுக்கு தக்க தண்டனை தர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே சமயத்தில் இந்த நேரத்தில் அந்த பெண்கள், நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம அதுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது வீடியோவாக நிறையா வெளியே வந்துட்டு இருக்குது, ஃபோட்டோஸை பகிர்றாங்க. நீங்கள் உங்களோட சிம்பத்தியை காட்டுறதுக்கு ஃபோட்டோ வெளியிடணும், வீடியோவை போட்டு தான் ஆகணும், ஷேர் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. அது அந்த ரேபிஸ்ட் செஞ்சதுக்கும் உங்களுக்கும் வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. உங்களுடைய சிம்பத்தியை அப்படி காட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அவங்களுக்கு பெரிய பலமாக இருங்க. அவங்களுக்கு இப்போ வந்து அந்த வீடியோலாம் வெளியே வந்ததுனால பயங்கரமான உளவியல் பிரச்சனையில் இருப்பாங்க.
இது வந்து அவங்களுக்கு பெரிய அளவில் ஒரு பாதிப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இதில் யாராவது அந்த ஊரில் இருக்கிறவங்களோ அல்லது அவங்கள தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தங்க இருந்து ஒரு பொண்ணுக்கிட்ட பேச முடிஞ்சால் கூட நல்லது அப்படின்ற அடிப்படையில் தான் நான் இந்த வீடியோவே போடுறேன். நீங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுங்கள், உங்களோட வீடியோ இல்லை ஃபோட்டோ வெளியே வந்துடுச்சு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எந்த விதத்துலையும் தாழ்ந்து போயிட மாட்டீங்க. நீங்கள் அதுக்காக பயப்பட தேவையில்லை. நீங்கள் ரொம்ப ரொம்ப தைரியமாக இருக்க வேண்டிய நேரம் இது. உங்களோட ஆளுமை அப்படிங்கிறதோ உங்களுடைய ஒரு பர்சனாலிட்டி அப்படிங்கிறதோ அந்த உடம்பு கிடையாது. அது நீங்கள் என்ன மாதிரியான வளர்ச்சி அடைய போகிறீங்க, என்ன மாதிரி இதை எதிர்கொள்ள போகிறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் நம்பி அதில் நிறைய பேர் வந்து இஷ்டப்பட்டு தான் போயிருக்காங்க, இஷ்டப்பட்டு தான் போயிருக்காங்கன்னெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்கள மாதிரி வெறி பிடிச்ச மிருகங்கள் இருக்கக்கூடிய சொசைட்டியும் இதுதான். அதே நேரத்தில் அதை விட அதிகமாக உங்களுடைய அண்ணனா, தம்பியா, ஃப்ரெண்டா, உங்களோட அப்பாவா, தாத்தாவா நிறையா பேர் இப்போ கோவத்தில் இருக்காங்க, வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் உங்களுக்கு கூட தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த மாதிரி வெறி பிடிச்சவங்களை, இந்த மாதிரி பைத்தியங்களை, சைக்கோக்களை நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற இத்தனை பேரை நீங்கள் பார்த்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகர வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். திரும்ப சொல்கிறேன், உங்களுடைய உடம்பு இதை வந்து நீங்கள் விருப்பப்பட்டு வீடியோ எடுத்திருந்தாலும் சரி, இல்லை உங்கள் விருப்பம் இல்லாமல் உங்களுடைய வீடியோ வெளியே வந்துருந்துச்சு, உங்களுக்கு தெரியாமல் இந்த வீடியோவை எடுத்து வெளியே விட்டுட்டாங்க அப்படின்னு இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் அதுக்கு நீங்கள் முழு பொறுப்பு இல்லை. அப்புறம் உங்களுடைய வீடியோ வெளியே வந்துருச்சு அப்படிங்கிறதுனால உங்களை நீங்கள் குறைவாக எடை போடாதீங்க. ரொம்ப ரொம்ப தைரியமாக இருங்க, ஸ்ட்ராங்காக இருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த கட்டமாக நீங்கள் எப்படி வளர்றீங்க, எப்படி அதை எதிர்கொள்கிறீங்கிறதுல தான் உங்களுடைய ஆளுமைங்கிறது தீர்மானிக்கப்படுமே ஒழிய, அந்த வீடியோ வந்துருச்சு அதனால என்னோட புனிதம் கெட்டுருச்சு, என்னோட கற்பு போயிடுச்சு, இவங்க எல்லாரும் பார்த்துட்டாங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து முடங்கி போகிறது அப்படிங்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, அர்த்தமும் இல்லை. So be strong. உங்களுக்கு எத்தனை பேர் சப்போர்ட் இருக்காங்க, ரொம்ப நம்பிக்கையாக இருங்க. அதே மாதிரி இவ்வளோ கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிற நீங்களும் திரும்ப சொல்கிறேன், இதை பகிர்றது மாதிரியான கேவலமான அயோக்கியத்தனமான விஷயம் எதுவுமே இல்லை. உங்களோட சிம்பத்தியை அதில் காட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. அதனால் நீங்கள் நம்மளோட சட்டப்படியே இந்த மாதிரியாக பாதிக்கப்பட்டவங்களை நம்ம ஃபோட்டோ போடுறது, அவங்களோட பேரை ரிவீல் பண்ணுறதுங்கிறது சட்டப்படியே தப்பு.
வன்கொடுமையினால் பாதிக்கப்பட்ட யாருக்குமே. ஸோ நீங்கள் அதை தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்கு பக்கபலமாக இருக்க முடிஞ்சால் இருங்க, இல்லைன்னா நீங்கள் அமைதியாக எப்பயும் போல் இருங்க. இதுதான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சது. இந்த மூலமாக யாருக்காவது அங்கே இருக்கக்கூடிய இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு போய் சேர்ந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சில அடுத்த ஏதாவது பதிவில் நான் போடுறேன், இவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும், இல்லை இவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சில ஐடிஸ், ஃபோன் நம்பர் அந்த மாதிரி ஏதாவது வேணும்னா நான் தாராளமாக கொடுக்குறேன். என்னோடய சர்க்கிளில் இருக்கிறவங்க கூட பேசிட்டு, அதே மாதிரி அந்த சர்க்கிளில் நான் ஃபீனிக்ஸ்க்காக சிலர்லாம் சந்திச்சிருக்கேன். இந்த மாதிரியான இஷ்யூஸை ஹேண்டில் பண்ணுறவங்க, உளவியல் ரீதியாக சப்போர்ட் பண்ணுறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கள ஸோ நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், நான் பார்க்குறேன். அதே மாதிரி யாராவது நண்பர்கள் மூலமாகவும் அந்த உதவி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அதை வந்து பகிர்ந்துக்கிறேன். Thank you so much.
என் ஃபோ என் ஃபோன் நம்பர்லேருந்து அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் ஃபோன் போயிருக்கா, இல்லை என் கார் அந்த பொண்ணை பார்க்க போயிருக்கா அப்படின்னு வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்கள். நம்பர் ட்ரேஸ் பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் பாத் பார்த்து எனக்கு இதுக்கு நல்ல முடிவாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோஸு வீடியோஸு கண்டிப்பாக இந்த முடிச்சுட்டு அடுத்தது அந்த ஃபோட்டோஸ் வீடியோவுக்கு நான் பெரு பதில் சொல்கிறேன். அதில் முக்கியமான கட்சிக்காரங்கள் எல்லா இதுவும் இருக்குது. நான் பெ பெரும் உண்மையை சொல்ல போகிறேன். டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் ஒரே வழக்கு தான் பொய் வழக்கு போட்டீங்க. பாக்கி தொண்ணூத்தொம்பது பிள்ளைங்க எனக்கு தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இது உங்கள் முன்னாடி சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க. நானே சரண்டர் ஆகிறேன் அந்த கேஸ் முடிஞ்சதையும்.
பொள்ளாச்சியில் நடந்திருக்கிற இந்த பாலியல் வன்புணர்வு சம்பவத்திற்கு என்னுடைய கடுமையான கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன். ஆயிரம் ஆயிரம் பெண் தெய்வங்களை வணங்கி வழிபடுற இந்த மண்ணில், கொங்கு மண்டலத்தில் இப்படிப்பட்ட ஒரு பழிபாதகச் செயல் நடந்திருப்பது பதைக்கச் செய்கிறது. மறுபடியும் மறுபடியும் நாம் வந்து அந்த நீச மிருகங்களை குற்றங்களை பதிவு செஞ்சு வழக்கு தொடுத்து நீதிமன்றத்திற்கு கூட்டிகிட்டு போய் முறைப்படி விசாரித்து சட்டப்படி அவர்களுக்கு தண்டனை கொடுக்காம அரபு நாடுகளில் செய்கிற மாதிரி அதே பொள்ளாச்சி மண்ணில் அவனுங்களை இழுத்துட்டு வந்து நடுச்சாலையில் வைத்து அனைவரும் பார்க்கும்படி கழுவிலேற்றி தூக்கிலேற்றி அவர்களை தண்டித்தால் மாத்திரம்தான் இப்படிப்பட்ட பாதகச் செயல்கள் அடங்கும். இல்லைன்னா இன்னும் இது மாதிரி ஆயிரக்கணக்கான பெண்களை இப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்கள் அழித்து கொண்டேதான் இருப்பார்கள். அதனால் முறைப்படி நாம் செய்ய வேண்டியதை தாண்டி இந்த முறையற்ற மனிதர்களை நாம் வேறறுக்க வேண்டும் என்பதை எல்லா பொதுமக்கள் சார்பிலும் நீதியின் முன்னாலும் காவல்துறையின் முன்னாலும் என்னுடைய கோரிக்கையாக நான் முன்வைக்கிறேன்.
எல்லாருமே சேர்ந்து இவனை அடிச்சு அதை வாங்கினோம்.
வாங்கினேன். எது வாங்கின?
வீடியோ எல்லாம்.
என்ன வீடியோ? யார் பேரு, என்ன ஏதுன்னு சொல்லு.
சபரியோட வீடியோ.
சபரியோட வீடியோ யாரு கூட?
எல்லா பொண்ணு கூட இருந்தான்.
சரி.
அந்த நாங்க ஒண்ணுமே சத்தியம் ஒண்ணும் பண்ணல.
நீங்க என்ன பண்ணீங்க? நீ ஒண்ணுமே பண்ணல. நீ எதுவுமே டேய் சபரி, இவன் ஏதாவது பண்ணி- இவன் எதுவுமே பண்ணதில்ல.
பண்ணிருக்கான்.
என்ன பண்ணிருக்கான்?
நான் நிறைய
இப்படி வா. என்ன பண்ணிருக்கான்?
நிறைய பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணி
டேய், நீ உங்ககிட்ட மிரட்டி வீடியோ வாங்கி ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண?
நான் என்கிட்ட இது- இதெல்லாமே நான் நான் அவங்க விருப்பப்பட்டு எடுத்தது தானே எல்லாமே.
எடுத்தது. என்ன பண்ணீங்க?
நான் என்ன மிரட்டி வாங்கிட்டாங்கண்ணா.
வாங்கி
வாங்கி அதுக்கப்புறம் நான் இவங்க பக்கமே போறது இல்லை.
வேற என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்?
நான் மிரட்டி கூப்பிடுவாங்கண்ணா. நான் இந்த வீடியோ இருக்கிறவங்க யாரும் இவங்களுக்கு தெரியாதுண்ணா. இது வரைக்கும் எதுவும் எதுண்ணா?
சரி, அந்த பொண்ணு என்ன பண்ணா? அது வீடியோ உங்ககிட்ட இருந்து வாங்கினாங்கல்ல?
எந்த வீடியோ? இப்போ நான் அனுப்பிச்சேன். நான் அதை வச்சு எதுவுமே பண்ணல நான் தெரியலண்ணா. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி
அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணது இல்ல.
இல்ல, நான் கேக்குறேன், உனக்கு தெரியுமா தெரியாதா?
டேய், உனக்கு அந்த பையன்
நான் கேக்குறேன், தெரியுமா தெரியாதா?
அந்த தெரிஞ்சவங்க டேய் டேய்
அவரோட தங்கச்சின்னு சத்தியமா சத்தியமா தெரியாதுண்ணா.
டேய்,
தெரியாதுடா.
சத்தியமா
சரி, தெரியாம இருக்கு. இப்படி பண்ணுவீங்களா?
நான் பண்ணல.
இப்படி வீடியோ எடுத்து அந்த மாதிரில
ரெண்டு வருஷம் கேளுங்க. எத்தனை வீடியோ பண்ணிருக்கிறது? தங்கச்சியா தானே பேச, அந்த பொண்ணு கேக்குதா? சத்தியமா கேளுடா, தங்கச்சி கேளுடா போய்.
அப்படியெல்லாம் கேட்க முடியாது. போன்ல என்ன பூவிக்கு வச்சிருந்தீங்க? போன்ல உங்க போன்ல இல்லவே இல்ல அது.
இந்த இந்த புள்ளையெல்லாம் யாரு? நான் ஒரு நிமிஷம் சொல்றேன். இந்த புள்ளையில யாருடா? இந்த இந்த புள்ளையில யாரு?
போன்ல இருக்கிற பிள்ளைகளை யாரு?
போட்டோல வீடியோ இருக்காது.
அதெல்லாம் வேண்டாம்.
காமிக்கிறது.
அதை பண்ணிட வேண்டியது.
சரி, பண்ண வீட்டுக்கு அங்க தூக்கிட்டு போய்க்கலாம். பண்ண வீட்டுக்கு போய்க்கலாம். சரி.
ஆமா, அங்க தூக்கி
பண்ண வீட்டுக்கு
அதை வெட்டி பாதிய வெட்டி கொண்டு போய் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் ஒட்ட வைக்க விட்டுலாமா?
பண்ண வீட்டுக்கு போய்க்கலாம்.
ஏண்டா உனக்கு தங்கச்சி
அந்த செலவு பூரா நான் பாத்துக்கிறேன்.
அடுத்தவங்க இப்படி பண்ண ஒத்துக்குவியா?
டேய் டேய், பண்ணலின்னு மட்டும் சொல்லாத நீ.
யாராவது உன் தங்க- உனக்கு தங்கச்சி இருக்கு, எல்லாரும் யாராவது உன்னை யாராவது பேசிருப்பாங்களா?
யாரும் பேசுறதா?
யாருமே இன்ன வரைக்கும் எல்லாருமே தங்கச்சி மாதிரி தான் உன்னையும் பாக்குறாங்க.
அந்த பொண்ணு தங்கச்சி தான் இருக்கு. அந்த பொண்ணு கேளுடா, தங்கச்சி தானே.
அப்புறம் என்ன மாதிரி வீடியோ வாங்கின?
வீடியோ நான் அனுப்பு.
இந்த ஒரு நம்பர் தான். இந்த ஒரு நம்பர் தான்.
எப்படி இந்த ஒரு நம்பர் மட்டும் கூப்பிட்டோனையும் மச்சான் மாப்பிள்ளைன்னு பேசிக்குவீங்க?
சும்மா பேசுறது.
ஆ?
சும்மா நாங்க ரொம்ப வருஷமா ஃப்ரெண்ட்ஸ்ண்ணா.
எத்தனை வருஷமா?
பத்து வருஷம்.
சரி.
சும்மா பாப்பா பேசுறது.
சரி, அப்புறம் மீட் பண்ணி காலேஜ்ல போய் பார்த்த, பார்த்ததுக்கு அப்புறம் என்ன சொன்ன?
நான் கார்ல வந்தாங்க.
சரி.
அப்புறம் அப்புறம் நாங்க வெளியே போலான்னதுக்கு வந்தாங்கண்ணா.
சரி.
போயிட்டு அதுக்கப்புறம் தானே தப்பு பண்ணிட்டோம்.
என்ன தப்பு பண்ணீங்க?
நம்ம ஃபஸ்ட்டு கிஸ் பண்ணண்ணா, எதுவும் பண்ணலண்ணா.
ஆ.
அதுக்கு ஒன்றுமே சொல்லலண்ணா.
ஆ.
அதுக்கப்புறம் தானே நான் இது பண்ணேன்.
என்ன பண்ண?
ட்ரெஸ் ரிமூவ் பண்ணேண்ணா.
அதுக்கு?
அதுக்கு வேண்டான்னாங்கண்ணா.
சரி.
அப்புறம் இதுக்கு ஓகே சொல்லிட்டீங்களா அப்படின்ட்டு அது மட்டும் பண்ணேண்ணா.
ஆ.
இதான் நான் பண்ண தப்பு. ஆனால் எனக்கு இந்த நம்பரெல்லாம் வந்தனால தானே நானே பண்ணேன்.
சரி சரி.
நம்பர்லாம்
அப்புறம் அதுக்கு அடிச்சியா இல்லையா?
அடிக்க சத்தியமாக அடிக்கவே இல்லைண்ணா.
க கை வாட்ச் உடஞ்சது?
வாட்ச் எல்லாமே எப்படி உடஞ்சுன்னு தெரியலண்ணா. ஆனால் சத்தியமாக நான் அடிக்கவே இல்லைண்ணா. யாரையும் அடிக்கவும் மாட்டேன், திட்டவும் மாட்டேண்ணா.
திருதான் நம்பர் கொடுத்தாரு.
ஆமாண்ணா.
வேற கேலரிக்குள்ள வேற எங்க போட்டோ வச்சிருக்கோம் உன்னோடது?
வேறு எதுலேயும் இது ஒரே கேலரி தான்.
சேஃப் கேலரி இருக்கான்னு பாரு. ஒரே நிமிஷம் திரு.
ஆ.
ஸோ இந்த கேஸை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இன்அண்ட் அவுட் சினிமாவுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள்.